பிக்பாஸ் aadhirai அவங்க மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்க போறாங்களா? வைல்ட் கார்ட்ல அவங்கள வீட்டுக்குள்ள அனுப்ப போறாங்களா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஆதிரை பிக்பாஸ் வீட்டுக்குள்ள விளையாடினது எல்லாருக்குமே தெரியும். சொல்ல போனா போட்டியாளர்கள் கூட நினைச்சிருக்க மாட்டாங்க இந்த வாரம் ஆதிரை அவங்க தான் எவிக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க எல்லார பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாரும் விளையாடுற கேம் கரெக்டா தான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆதிரை அவங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து ஆதிரை அவங்கள வெளியே அனுப்புனதுமே வீட்டுக்குள்ள இருக்க போட்டியாளர்களுக்கு பயம் அதிகமாயிருச்சு. ஸோ எதிர்பாராத நிறைய விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு வீட்டுக்குள்ள. எல்லாருமே, அதாவது மக்கள் நல்லாவே ஜட்ஜ் பண்ணி தான் வெளியே அனுப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாம வெளியில வரும்போது ஆதிரை அவங்களுக்கு பிக்பாஸ் என்ன சொல்றாருன்னா, நீங்க இவ்வளவு சீக்கிரம் வெளியில போக வேண்டிய போட்டியாளர் அல்ல, தலை நிமிர்ந்து வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி பிக்பாஸ் சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாரு. வெளியில வந்ததுக்கு அப்புறமா விஜய் சேதுபதி அவர்கிட்ட ஆதிரை அவங்க பேசும்போது, தகுதி இல்லாத நிறைய பேர் வீட்டுல இருக்கிறாங்க, என்னையே எலிமினேட் பண்ணீங்கன்னு தெரியல, மக்களுக்கு இன்னும் கேம் புரியல அப்படிங்கிற மாதிரி ஆதிரை சொல்றாங்க. விஜய் சேதுபதி அவரு எந்த ஒரு பதிலும் பேசாம வெளியில அனுப்பி வைக்கிறாரு. ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ்க்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. இப்படி இருக்க நிலையில பிக்பாஸ் வந்து மறுபடியும் நீங்க சரியான போட்டியாளர் அப்படின்னு எல்லாம் சொல்றது எந்த விதத்துல நியாயமா எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஆனா பிக்பாஸ் அவர் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் ஆதிரை அவங்க வீட்டுக்குள்ள வர்றதை தான் இப்படி சொல்றாரு அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெளியில வந்து நடந்த விஷயத்தையெல்லாம் தெரிஞ்சுட்டு மறுபடியும் ஆதிரை அவங்க வீட்டுக்குள்ள போய் எல்லார் கூடயும் பயங்கர கேம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ வெளியே வந்து ஆதிரை அவங்க நடந்த விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு எஃப்ஜே அவர் என்னெல்லாம் பண்ணுறாரு, இவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தர் என்னென்ன பேசுகிறாங்க, இந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ளே போவாங்கன்னு எதிர்பார்ப்பு இருக்குது. சொல்லப்போனால் ஆதிரை அவங்கள மறுபடியும் வீட்டுக்குள்ளே அனுப்புனா இந்த சண்டைகள் இன்னும் அதிகமாகலாம், இன்னுமே போட்டி சுவாரஸ்யமாகலாம், இன்னும் நல்லா விளையாடிட்டு இருக்க நிறைய பேருக்கு வந்து இது ஒரு ட்ரிகர் ஆகலாம். சொல்லப்போனால் இனிமேலாவது கேமை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியலாம். அப்படி வெளியே வந்துட்டு உள்ளே போய் தான் அவங்க வந்து பதிலடி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்ப்பு இருக்கு. நிறைய பேர் சொல்ற மாதிரி இந்த வீட்டுக்குள்ள ஆதிரை அவங்க தகுதியானவங்களா, இல்ல இந்த போட்டியை அவங்க சரியா விளையாடலன்னு நினைக்கிறீங்களா? இந்த வாரம் ஆதிரை அவங்க எவிக்ட் ஆனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நிறைய பேர் எஃப்ஜே அவரை வெளியே அனுப்பியிருக்கலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா குறைவான வாக்குகள் வாங்கினது ஆதிரை அவங்க தான். சொல்ல போனா வீட்டுக்குள்ள வந்து ஒரு சிலர் வந்து எதுவுமே பண்ணாம ரொம்ப அமைதியா இந்த கேமை விளையாடிட்டு இருக்காங்க. அது ரொம்பவே மோசமா இருக்கு. ஆதிரை அவங்கெல்லாம் சில இடங்கள்ல கோவப்படுறது, தட்டி கேட்கறது, அவங்க அவங்களா இருந்ததை பார்க்க முடிஞ்சது. பிக்பாஸ் கேம்னாலே அவங்க அவங்களா இருக்கிறது தானே. விளையாடாம சும்மா இருக்கிறவங்கள வெளியே அனுப்புங்க. சண்டை போட்டு ஒரு விஷயத்த தட்டி கேட்கிற, அதுவும் அவங்க அவங்களா இருக்கிற போட்டியாளர்களையே அனுப்புறீங்க அப்படிங்கிற கேள்விகளை கேட்கறதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? ஆதிரை அவங்க எவிக்ட் ஆனதை பத்தி உங்களோட கருத்து என்னவோ அதையும் ஷேர் பண்ணுங்க. வைல்ட் கார்டில் அவங்க மறுபடியும் வீட்டுக்குள்ள போனா அதை நீங்க அக்செப்ட் பண்ணிப்பீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க.